சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள். பயிர் காப்பீட்டு திட்டம் விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளின் நலனில் அக்கறை கொண்டு மத்திய மாநில அரசுகள் அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்குகிறது. பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் மூலம் தகுதி வாய்ந்த அனைத்து சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கும் குறைந்தபட்ச வருமான ஆதரவாக ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவி அளிக்கப்படுகிறது. இவை ஒவ்வொரு வருடமும் மூன்று தவணைகளாக வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. புயல், மழை போன்ற இயற்கை சீற்றங்களால் பயிர் சேதம் அல்லது நஷ்டத்திற்கு எதிராக விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குகிறது. விவசாயிகளின் வருமானத்தை நிலைப்படுத்தி விவசாயத்தில் அவர்கள் தொடர்வதை உறுதி செய்தல், மேலும் வேளாண்மையில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்திட ஊக்குவிக்கவும் புதுப்பிக்கப்பட்ட பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பு குறுவை பருவத்தில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்திட Agricultural Insurance Company of India நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி, கொள்ளிடம் மற்றும் செம்பனார்கோவில் ஆகிய வட்டாரங்களில் குறுவை பருவத்திற்கு இருநூத்தி முப்பத்தி ஐந்து வருவாய் கிராமங்கள் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. குறுவை நெற்பயிருக்கு நிர்ணயிக்கப்பட்ட பயிர் காப்பீட்டு தொகை ஏக்கருக்கு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ஆகும். இதற்கு விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் இரண்டு சதவீதம் என்ற விகிதத்தில் ஏக்கருக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு ஆகும். கடன் பெறும் விவசாயிகள் தாங்கள் பயிர்க்கடன் பெறும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக தங்கள் விருப்பத்தின் பேரில் பிரீமியம் தொகை செலுத்தி பதிவு செய்து கொள்ளலாம். மற்ற விவசாயிகள் தங்கள் பகுதியில் உள்ள பொது சேவை மையத்தை அணுகி பதிவு செய்து கொள்ளலாம். விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்யும் போது முன்மொழிவு விண்ணப்பத்துடன் பதிவு விண்ணப்பம், கிராம நிர்வாக அலுவலர் வழங்கும் அடங்கல், அதாவது பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து, வங்கி கணக்கு புத்தகத்தின் முன்பக்க நகல், ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை இணைத்து காப்பீடு செய்து கொள்ளலாம். காப்பீடு செய்யும் போது பயிர் சாகுபடி செய்துள்ள வருவாய் கிராமத்தின் பெயர், புல எண், சாகுபடி பரப்பு, வங்கி கணக்கு எண் ஆகியன சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து கொண்டு அதற்கான ரசீதை பதிவு செய்த இடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். பதிவு செய்த விவரங்களில் தவறு இருந்தால் காப்பீடு செய்யும் கடைசி தேதிக்குள் பதிவு செய்த இடத்திலேயே சரி செய்து கொள்ளலாம். மேலும் குறுவை பயிர் காப்பீடு செய்ய வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாளாகும். கடைசி நேர கூட்ட நெரிசலை தவிர்க்கவும், விண்ணப்பங்கள் விடுபடாமல் இருக்கவும் முன்கூட்டியே பதிவு செய்து பயிர்களுக்கு ஏற்படும் எதிர்பாராத மகசூல் இழப்புகளில் இருந்து பாதுகாத்து பயனடையலாம். மேலும் விவரங்களுக்கு Agricultural Insurance Company of India நிறுவன மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செல்வம் தொலைபேசி எண் nine seven nine triple zero four three zero three என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.